கண்ணு எப்போ? இப்ப நீங்க முருகர் பார்த்தீங்கன்னா முருகருக்கு வலது பக்கம் யார் இருப்பா? வள்ளியம்மான்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி வள்ளி வள்ளி தானே, ஒரு சந்தேகம் இல்லையா? அப்ப இடது பக்கம் தெய்வ யானை. ஆமா, அப்புறம் அது இல்லைன்னா பாரிசாடு அளவை இங்கே தானே அது நடத்தது. சரி, இங்கே வள்ளியம்மா, இங்கே தெய்வ யானை, கரெக்டாக சொல்லிட்டீங்க. வள்ளியம்மா கையில என்ன இருக்கும்? தெய்வ யானை அம்மா கையில என்ன இருக்கும்? பூ இருக்கும். என்ன பூ இருக்கும்? வே வேறுபாடு தெரியணும். படம் வரைகிறவங்க, சித்திரம் வரைகிறவங்க இஷ்டத்துக்கு வரைவாங்க. நம்ம முறைப்படி வரைந்த ஓவியங்கள், முறைப்படி உருவாக்கப்பட்ட சிற்பங்கள், இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுதுதான் நமக்கு உண்மை தெரியும். வலப்பக்கம் இருக்கிறது வள்ளி சொல்லிட்டீங்க, இடப்பக்கம் இருக்கிறது தெய்வ யானை, சரியா சொல்லிட்டீங்க. கையில் என்ன இருக்கும்? நல்லா கவனமாக கேளுங்க. தாமரை இருக்கிறது, ரைட்டு. யார் கையில தாமரை? தெய்வ யானை கையில தாமரை, வள்ளி கையில தாமரை இல்லை, அல்லி குவளை. இப்ப வள்ளி கையில தாமரை இருக்கும், தெய்வ யானை கையில குவளை மலர் இருக்கும். நல்லா கவனமா கேளுங்க. வள்ளி கையில என்ன இருக்கும்? தாமரை. வள்ளி கையில, தெய்வ யானை கையில குவளை. ஏன் அப்படி கொடுத்துருக்கணும் அப்படின்னு கேட்டா, சிவ முருகப்பெருமானுடைய வலது நேத்திரம் சூரியன். சூரியனை பார்த்து தாமரை எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கணும். அதனால வள்ளி கையில இருக்கிற தாமரை மலர்ந்தே இருக்கும். முருகப்பெருமானுடைய இடது நேத்திரம் சந்திரன், அதை பார்த்து குவளை மலர்ந்தே இருக்கணும். அதனால அதுவும் எப்போதும் மலர்ந்திருக்கும். எனவே இந்த இரு விழிகளாலும் இருந்து இரு மலர்களும் மலர்ந்திருப்பது போல இரவும் பகலும் முருகனை வணங்குகிற அடியார்கள் வாழ்வு மலர்ந்தே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப நம்ம பார்க்கும்போது வள்ளியம்மா கையில தாமரை இருக்கா, தேவியான அம்மா அம்மா கையில அல்லி இருக்கான்னு பார்க்கணும். அது ரெண்டும் பார்க்கணும். அப்பதான் அது சரியான. இடது பக்கம்தான் தெய்வ யானை இருக்கணும். ஏன்? அப்பப்போ சில விஷயங்கள் சொல்றேன், நீங்க பதிவு பண்ணி மனசுல வச்சுக்கணும் அதை, இல்லையா? இதெல்லாம் சிவநெறி. நான் சொல்றதெல்லாம் கதை இல்லை, அது வந்து சிவநெறி. ஏன் வள்ளி வலது பக்கமும் தெய்வ யானை இடது பக்கமும் அப்படின்னு கேட்டா சொல்றேன், காரணம் சொல்றேன். தெய்வ யானை அருட்சக்தி, அது வாம பாகத்துல தான் இருக்கணும்.
தெய்வ யானை ஜீவசக்தி, அது அது வலது பாகத்தில் இருக்கணும். இப்ப தெய்வ யானை எந்த பக்கத்தில் இருக்கிறாங்க? இடது பாகம். அம்பாள் எப்படி இருக்கிறாங்க சிவபெருமானுக்கு? இடது பாகத்தில். சரி, அம்பாள் வந்து அருட்சக்தி இடப்பாகம் வாம பாகத்தில். அதுபோல தெய்வ யானை எப்பொழுதுமே அருட்சக்தி. அவள் தெய்வ யானை, தெய்வ நலம் புரிந்து அவளை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மானின் வயிற்றிலே பிறந்து வளர்ந்த வள்ளியை போய் இங்கே மணந்து கொண்டார். அது ஆன்ம சக்தி. இது அருட்சக்தி, இது ஆன்ம சக்தி. தன்னுடைய அருளுக்கு சமானமாக இந்த ஆன்ம சக்தியை உயர்த்தி தன்னோடு கலந்து கொள்ளுகிறார் என்பதுதான் சைவ பெருநெறியாக போற்றப்பெறுகிறது. ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிறார். இந்த வள்ளிய கீழ் நிலையில வேடுவர்களுக்கு மத்தியில் இருந்த நிலையிலிருந்து கொண்டு வந்து பக்கத்தில் வைத்திருக்கிறார். அதுதான் நாம நாம் அந்த நிலைக்குத்தான் போகணும். முருகனோடு அத்துவிதமாகணும். அருட்சக்தியும் அத்துவிதம், ஆன்ம சக்தியும் அத்துவிதம். அருட்சக்தி தாதான்மிய சம்பந்தம், ஆன்ம சக்தி அத்துவித சம்பந்தம். ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. அருட்சக்தி என்பது ஒன்று இரண்டாக தெரிவது, ஆன்மசக்தி என்பது இரண்டு ஒன்று இரண்டாக தெரிவது, இரண்டு ஒன்றாக தெரிவது. ஒரே பொருள் ரெண்டா தெரியும், அது தாதான்மிய சம்பந்தம். ஒரு பொருள் ரெண்டா தெரியும். இப்ப இந்த இது என்னது? தாள். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இப்ப இது பார்க்கும்போது இது தெரியல, இது பார்க்கும்போது அது தெரியல. அப்ப ரெண்டு பக்கம், ரெண்டு பக்கமும் வேற வேறையா? ஒரே தாள். ஒன்று ரெண்டா தெரியுது. ஒரு பரவெளி பரசிவனாவும் பராசக்தியாவும் தெரியுது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று இரண்டா தெரியுது, ரெண்டு ஒன்றா தெரியும். எது? சிவமும் சீவமும் சீவனும். அது ரெண்டு சக்தி. அது இரண்டும் கலப்பினாலே ஒன்றாகி ஒரே பொருளாக தெரியும். அதுதான் அத்துவித சம்பந்தம். இதுதான் நம்ம சைவ சித்தாந்தத்தில் அடிப்படையாக அந்த இரண்டையும் விளக்குகிற ரெண்டு அத்துவித சம்பந்தத்தை விளக்குவதுதான் முருகப்பெருமான் தெய்வ யானையோடும் இடப்பக்கம் வலப்பக்கம் வள்ளியோடும் இருக்கிற அந்த குறியீடு எது என்று கேட்டால், சைவம் சித்தாந்தம் இரண்டு விதமான சம்பந்தங்களை கொண்டது. ஒன்று தாதான்மிய சம்பந்தம், இன்னொன்று அத்துவித சம்பந்தம்.